உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்பொழுது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். கடகராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த August மாதத்தினுடைய ராசி பலனை நாம் காண இருக்கின்றோம். கடகராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சந்திரன். சந்திரன் இந்த மாதத்திலே உங்களுக்கு பன்னிரண்டு ராசியும் சுழன்று வந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் கடக ராசியிலே என்ன கிரகம் இருக்கின்றது, கடக ராசிக்கு எட்டாம் இடத்திலே என்ன கிரகம் இருக்கின்றது, கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே என்ன கிரகம் இருக்கின்றது, நமக்கு சாதகமான இடங்களிலே யார் யார் இருக்கின்றார் என்பதை பொறுத்து இந்த மாத ராசி பலன் என்பது உங்களுக்கு உரைக்கப்படுகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது நமக்கு என்ன சாதகம் இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு நான் அதிகம் சாதகமான விஷயங்களை சொல்ல முடியாத அளவிற்கு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. சாதகமாக இருக்கின்ற பொழுது மட்டும்தான் நான் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை சொல்ல முடியும். எப்போ பார்த்தாலும் இவங்க நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நெகட்டிவாக இருக்கின்ற போது மட்டும்தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால் இப்போ வந்து கடகராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் ராகுவும் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகமே வந்து உங்களுக்கு பகை கிரகங்கள். இந்த சனி பகவான் வந்து அடுத்து ஏப்ரல் மாதம் சாரி மன்னிக்கவும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கிறார். ஆனால் அவர் அதே நேரத்தில் இந்த Kadakam த்திற்கு நல்ல பதவி உயர்வுகளையும் ஏதேனும் ஒரு வகையில் பெரிய பண வரவுகளையும் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் அங்கேருந்து போவார். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. எட்டாம் இடம் என்பது பணபரஸ்தானம். நிறைய ஒரு பதவி உயர்வு அல்லது நிறைய பணம் என்ற வகையிலே உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். அல்லது ஏதாவது ஒரு பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால், பிரச்சனையாக இருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். ஏதாவது ஒரு வகையில் ஸ்டேட்டஸை உங்களை உயர்த்தாமல் இந்த கடகராசிக்கு சனி பகவான் செய்யாமல் போக மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் எட்டாம் வீடு என்பது உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம், நோய் நொடியை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலே ஆயுள் காரகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து அங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்ப அதற்கான வேலையும் அவர் செய்தாக வேண்டும். அதைத்தான் இவ்வளவு நாளாக அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். இவ்வளவு நாளாக அவர் வந்து உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒன்று டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, நீங்கள் நினச்ச நேரத்தில் ஒரு காரியத்தை சாதிக்க முடியாமல் பண்ணுறது, அப்புறம் லேட்டாக கொடுக்கறது, இப்படி உங்களுக்கு சில மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு ஒரு விஷயத்தை தர்றது. நினச்ச நேரத்தில் கிடைச்சா சந்தோஷம், அதை நம்ம அதையே மறந்துடுவோம். அந்த டாப்பிக்கே வேணாண்டாலும் ஒதுங்கி போவோம். அப்போ தான் வந்து அவர் வந்து கூப்பிட்டு திருப்பி கையில் கொடுப்பார். அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் சொல்ல போகிற விஷயம் வேறு. வருகின்ற தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் நாம் இந்த ராசி பலனை சொல்கிறோம் இந்த August மாதத்துக்கு. ஆனால் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஐப்பசி மாதம் முழுவதும் வரை சனி பகவான் வக்கரகதி அடைந்திருக்கின்றார். வக்கரகதி அடைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் ஏற்கனவே பட்ட வேதனையை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமாக கொடுத்து விடுவார். இப்போ நீங்கள் சில நேரங்களில் சில இடையூறுகளை சந்திச்சிருப்பீங்க, உடம்புல பாதிப்பு வந்திருக்காது. ஆனால் இப்போ உடல் ரீதியான பாதிப்பை தந்துடுவார். மருத்துவ செலவு, மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறது, குளுக்கோஸ் ஏற்றப்படுவது, அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே காய்ச்சலுக்கு உட்படுவது, அல்லது வயிற்று உபாதைகளுக்கு ஆட்படுவது, அல்லது ஏதேனும் குடலில் இருக்க பிரச்சனை அது இதுன்னு ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சைக்குள்ளே நீங்கள் போகிறது, நீண்ட நாட்களாக சாப்பிட்டு வந்த உணவின் மூலியமாக உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே வந்திருந்திருக்கும். அந்த கல்லீரலில் அது இதுன்னு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது இப்போ பெருசாக பூதாரமாக வெடித்து உங்களுக்கு சீரியஸ் கண்டிஷனுக்கு போய் அதை சரி பண்ணக்கூடிய வகையில் உங்களை கொண்டு வைக்கிறது. இப்படி பல பிரச்சனைகளை தரக்கூடிய நிலையிலே இப்பொழுது அமர்ந்திருக்கின்றார் சனி பகவான். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த காரியத்திற்கும் அவசரப்படக்கூடாது. எந்த காரியத்தில் இறங்கினாலும் பொறுமை காத்துக்கொள்வது மிகுந்த நன்மையை செய்யும்.
அதே மாதிரி சில நேரங்களில் சில அவஸ்தைகளை பட்டுத்தான் ஆக வேண்டும். கிரக விதி அமைப்பு அது. அதனால் நீங்கள் அதை பெருசாக நினைக்க வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னடா அப்படி சோதிக்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. அதுவும் நன்மைக்குத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே புதன் ஆட்சி பலமடைந்து இரண்டு நாட்கள் இருக்கின்றார். பின்பு பன்னிரெண்டு கூடியவன் புதன் உங்கள் ராசியிலே வந்து அமர்கின்றார். புதன் வந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து சிம்மத்துக்கு போறார். மூன்று குடையவனாகவும் வரக்கூடியவர் புதன். அப்போ அந்த மூன்று குடையவன் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கீழே பிறந்த இளைய சகோதர சகோதரர்கள் மூலியமாக சில உதவிகளும் நல்ல காரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்திலே மன தைரியத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் புதன் உங்களுக்கு. அவர் என்ன செய்கிறார்னா, சனி எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும் நம்மளை மன வலிமைப்படுத்தி தாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய வகையிலே உங்களை அவர் இப்போ வச்சிருவார். அதனால் அந்த புதன் வந்து உங்களை எப்பயுமே காக்கக்கூடிய நிலையில இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில வந்து அருள் பாலிக்கிறார். அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு பன்னிரண்டு கூடியவன் விரயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய வகையிலே பார்க்கின்ற பொழுது செலவினங்களை அதிகரிப்பார். குறிப்பாக என்ன செலவு இருக்குன்னு சொன்னால், இதுவரைக்கும் குரு பகவான் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு சுப விரயங்களை கொடுத்து கொண்டிருந்தார். சுப விரயங்கள் அதாவது நீ ஏதாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைப்பது, அல்லது ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்து கடனாளியாக்கி அந்த கடனுக்கு நீங்கள் லோன் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது. அல்லது கல்யாணத்திற்காக பிள்ளைகளுடைய கல்யாணமோ அல்லது உங்களுடைய சுய கல்யாணத்திற்காகவோ வாலிப பிள்ளைகளாக இருந்தால் கடன் வாங்கி கல்யாணம் செய்து அந்த கடனுக்கான வட்டியை கட்டக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இதெல்லாம் சுப விரயங்கள் தான், இது வந்து அப விரயங்கள் கிடையாது. ஆனால் இப்போ சனி உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கிறதுனால விரயஸ்தானாதிபதி வந்து அங்கே உட்கார்றதுனால என்ன நடக்கும்னு சொன்னால் தேவையில்லாத வீண் செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, உங்கள் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. சுக்கிரன் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்கள் லாபஸ்தானாதிபதி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து உட்கார்றாரு. அப்போ என்ன ஆகும் சொன்னால், வர்ற காசு ஒரு பக்கம் எவ்வளவுதான் வந்தாலும் அந்த பக்கம் பிடிங்கிட்டு போய்கிட்டே இருக்கும். செலவு கனவுக்கு இல்லாமல் போகும். ஒரு பக்கம் வரும் கண்டிப்பாக, ஆனால் அந்த வர்ற பணம் கையில் நிற்காது, போய்கிட்டே இருக்கும். சரி, அது எப்போ மாறும்னு சொன்னால் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே மாறும். இருபத்தி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மாறும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே இன்னும் நல்லா இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதனால் இந்த மாதம் என்பது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். உடலில் நீங்கள் ஆரோக்கியம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே போல் தாயார் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. தாயார்கிட்டிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில காரியங்கள் தடைபடக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. தந்தை தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கி எதிர்நிலையில் போய் உட்காரக்கூடிய நிலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள்ட்ட இருந்தும் பிரயோஜனம் இல்லை. இளைய சகோதர சகோதரி மூலியமாக கண்டிப்பாக வாய்ப்புகள் உதவிகள் கண்டிப்பாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரி மூலியமாக செலவுகள் இருக்கின்றது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே தான் அவங்ககிட்ட இருந்து ஒரு பாசிபிளான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுபோல் எதிரிகளை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடு எதிரி ஸ்தானம். அந்த எதிரி ஸ்தானம் எதுன்னு பார்க்கும்போது குருவினுடைய வீடு தனுசு வீடு. அவர் பன்னெண்டாம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றார், எதிரிக்குரிய கிரகம். அதனால் வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பவர்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சாதகமற்ற சூழ்நிலை தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும், நம்மளுக்கு தான் எல்லாமே ஃபேவரேட்டாக முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியான வாய்ப்புக்குரிய நேரமாக இப்போ இல்லை. அதன் மூலியமாக வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வழக்குகள் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய இவ்வளவு நாள் சம்பாதித்து வைத்த பெயரையும் புகழையும் நீங்கள் ஒரு நொடியில் இழந்துடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களே உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அது உங்களுக்கு விவரம் தெரியாமல் இருப்பீங்க. அதனால் கவனமாக இருங்க. குறிப்பாக அரசியல்வாதிகள் மற்றும் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு விழுந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே கவனம் தேவை. முக்கியமாக காவல்துறையில் இருப்பவர்கள். ஏன்னா செவ்வாய் காவலுக்கு அதிபதி. அதனால் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களது இல்லற துணை, உங்களுக்கு கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் அக்கறம் பெற்றிருக்கிறாங்க. அதனால் அவங்கள்ட்ட நீங்கள் எந்த விதமான சாதகமான சூழலும் எதிர்பார்க்க முடியாது. பல வீடுகளில் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவச்சொல்லா சொல்கிற நினைக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்ல வரேன், சரிங்களா? விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதிரி நேரங்களில் அவங்க கை ஓங்கி இருக்கும், உங்கள் கை தாழ்ந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சரி, காலம் கனியும் பொழுது நாம் மேலே வரலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து போகிறது நல்லதுன்னு சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பம் கெடாது. பாதுகாப்பாக இருக்க வேண்டியது உங்களது கடமை. விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதனால் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து அதை செயல்படுத்த வேண்டிய கடமை உங்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த கடகராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு மேற்சொன்னவற்றை கவனத்தில் கொண்டு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.